الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள் என நமது எல்லா மக்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, சஹர் உணவெல்லாம் ரெடியாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நம்முடைய செவிகளுக்கும் உணவு வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையில் மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்காக தொடர்ச்சியாக இந்த செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நிறைய மக்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அல்லாஹுடைய கிருபையினால் பயன்பெற்று வருகிறோம். மார்க்க ஞானத்தை நாம் பெறுகிறோம். ஏன்னா குரானில் மூன்றுல ஒரு பகுதி நபிமார்கள் வரலாறு. என்னப்பா சொல்றான் இறைவன், குரான்ல என்னத்தான் அப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய மக்கள் நம்மள பல பேர் இல்லை. எப்படி? ஸோ இந்த ஒரு வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொண்டு பேசுகிற எனக்கும் உங்களுக்கும் இது மாதிரியான மார்க்க செய்திகள் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றங்கள். எதை செய்தாலும் அந்த இறைவனுக்காக நாங்கள் செய்ய வேண்டும், அந்த இறைவனுடைய திருப்திக்காக நாங்கள் செய்ய வேண்டும் என்கிற ஒரு வழியை நாம் இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய இபாதத்துகள் ரமலானோடு நின்று விடாமல் நம்முடைய வாழ்க்கையினுடைய இறுதி நிலை வரையிலும் செல்ல வேண்டும் இன்ஷா அல்லாஹ் என்கிற ஒரு பிரார்த்தனையோடு இன்றைய செய்திகளை ஆரம்பம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். நேற்று தினம் நீங்கள் பார்க்கும் பொழுது ஹூத் அலைஹிஸ்ஸலாம், அந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம் ஏகத்துவத்துக்கு எதிராக எப்படி போராடினார். அந்த சமுதாய மக்கள் அல்லாஹுடைய அதா வந்தா வரட்டும் பார்த்துக்கலாம், வேதனை வந்தா வரட்டும் பார்த்துக்கலாம் என்கிற ஒரு பொடுபோக்குத்தன வார்த்தையை சொன்ன பின்னால் பெரிய காற்றை அல்லாஹ் ஒரு வாரமாக காற்றையும் பெரிய விதமான தண்டனைகளையும் அல்லாஹ் அவர்களுக்கு அனுப்பித்து வேதனைப்படுத்திய ஒரு சம்பவத்தை நீங்கள் பார்க்கலாம். எந்த அளவுக்கு ஆனால் மேகமெல்லாம் கருண்டு இருண்டு வரும்போது அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு பெரிய ஒரு காற்றை புயலை ஏற்படுத்தி அல்லாஹ் தண்டனையை கொடுத்ததாக நாம் செய்திகளை பார்க்கிறோம். ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேகம் இருண்டு வரும்போதெல்லாம் பயப்படுவார்களாம். நாம் என்ன நினைப்போம், கடுமையான வெயில் அடிக்குது, இப்போ நல்லா மேகம் இருண்டு வந்துச்சுன்னா நல்லா மழை பெய்யும், நல்லா கொஞ்சம் குளிர்ச்சியா கூலிங் ஆகும் நினைப்போம் இல்லைங்களா? ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியல்ல மக்களே. மேகம் இருண்டு வரும்போதெல்லாம், கருமேகம் வரும்போதெல்லாம் அவர்கள் கண் கலங்கி இருக்கிறார்கள். அங்கும் இங்குமாக நடந்து அவருடைய ஒரு மன சபலத்தை அவர்கள் மனதினுடைய ஒரு குமுறல்களை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். என்ன மனவேதனை! ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எதற்காக நீங்கள் இப்படி நீங்க பதட்டப்படுறீங்க?
ஆயிஷாவே, நான் எப்படி பதட்டப்படாமல் இருக்க முடியும்? அங்கு பார்த்தியா, வானமெல்லாம் இருண்டு கருமேகமாக வருகிறது. அதற்கென்ன யாரோ சொல்லலாம், மழை பெய்ய போகிறது, அவ்வளவுதானே. இப்படிதான் அந்த ஹூது நபியினுடைய சமுதாயம் நினைத்தார்கள். அந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாமை அந்த மக்கள் புறக்கணிக்கும் போது, எதிர்க்கும் போதெல்லாம் என்ன ஆயிரப்போது, எனக்கு இந்த உலகம் இருக்கு, எனக்கு இந்த வீடு இருக்கு, எனக்கு சொத்து சுகங்கள் இருக்குது, எனக்கு 4 பேர் இருக்கிறான், எதுவும் எனக்கு ஆயிராது என்றுதான் பெருமை அடித்து ஆணவத்தோடு திரிந்தான். ஆனால் அந்த ஹூத் நபியினுடைய சமுதாயத்தை ஒரு பெரிய காற்றை கொண்டும் அல்லாஹ் வேதனைப்படுத்தியதை நான் எப்படி பயப்படாமல் இருக்க முடியும்? இப்படிதான் கருமேகமாக வரும்போது மழை பொழிய போகிறதே என்று அவன் சந்தோஷப்பட்டான். ஆனால் அந்த கருமேகத்தின் மூலமாக பெரிய தண்டனைகளை அல்லாஹ் வழங்கினானே, அது போன்ற கருமேகமாக இது இருந்து விட்டால், நமக்கு அந்த தண்டனை வந்து விட்டால் எந்த நிலைமை? அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருங்க? யார் அல்லாஹ்வுடைய தூதர்? ரஹ்மத்துல் லில் ஆலமீன், உலக மக்களுக்கெல்லாம் நேர்வழி காட்டியாக வந்த ஒரு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே எவ்வளவு சிறந்த மனிதராக இருந்தாங்க, எவ்வளவு நற்செய்தி சொல்லக்கூடிய மனிதராக அந்த உலகத்தை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். உலகம் அழிகிற வரையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை தான் இந்த உலக மக்கள் ஃபாலோ பண்ண போறாங்க, பின்பற்ற போகிறார்கள். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே கண் கலங்கி இருக்கிறார்கள். இது மாதிரியான சம்பவங்களை படிக்கும் போதெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சஹாபாக்களும் ஒருபோதும் மனவேதனை அடையாமல் இருந்ததே இல்லை. ஆனா இன்றைக்கு நாம் ஒரு கதை சொல்றாங்க, ஒரு சம்பவம் போகுது என்கிற அடிப்படையில் தான் இதெல்லாம் நாம் நம்மள சில பேர் கேட்கிறோம். ஆனால் தாய்மார்களே, சகோதரிகளே, நண்பர்களே, இந்த செய்திகளை எல்லாம் கொஞ்சம் கண்ணீர் மழுக நீங்கள் கேளுங்கள். இதே டிவியில் நாடகங்களை பார்த்தால் அழுகிறோம் இல்லையா? இதே டிவியில் சினிமாவை பார்த்தால் எமோஷனல் காட்சிகள் வரும்போது கண் கலங்க அழுகிறோம் இல்லையா? இந்த சம்பவங்களை கேட்டு கொஞ்சம் அழுங்கள். இந்த சம்பவங்களை கேட்டு நாம் கொஞ்சம் நம்முடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்வோமே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதறினார்கள், இது மாதிரி தானே நமக்கு வந்து விடுமோ என்பதாக நினைத்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த சமுதாயத்தை பாதுகாத்து அந்த சமுதாயத்தை எந்த விதமான தண்டனையும் இல்லாமல் ஆக்கியிருப்பான். எப்பொழுது அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டிருந்தால். அந்த நபி சொன்னார், நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவான். என்னுடைய அடியான் என்கிட்ட கேட்க மாட்டானா, நான் அவனை நோக்கி வருவேனே என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நீங்க பாக்குறீங்க. அந்த சம்பவத்துக்கு பின்னால் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், அடுத்து நாம் இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகின்ற ஒரு நபி. இந்த ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாமை குறித்து நம்மள பல பேர்களுக்கு சரியான ஒரு கருத்து இல்லை, அதாவது சரியான அவங்க பத்தி சரியான ஒரு டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியாம இருக்கிறோம். ஆனால் இந்த சபையில் நீங்கள் முழுமையாக இன்ஷா அல்லாஹ் அந்த ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாமை குறித்து விரிவாக நீங்கள் கேட்கலாம். இந்த ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் யார்? நூஹ் நபியினுடைய மகன் சாம். அந்த சாம் என்பவருடைய மகன் வந்து இரம். அந்த இரம் என்பவருடைய மகன் பேர் வந்து ஆஷிர். அந்த ஆஷிர் என்பவருக்கு வந்து 2 குழந்தைங்க இருந்தாங்களாம். ஒன்னு வந்து சமூதுங்கிற ஒரு குழந்தையும், 2 ஜுதைசி அப்படிங்கிற ஒரு குழந்தையும். இந்த சமூத் அப்படிங்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப நல்ல குணங்கள், நல்ல ஒழுக்கத்தையும், நல்ல ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய மாதிரி நல்ல ஒரு பழக்கம் கொண்ட ஒரு மனிதராக அவங்க இருந்தாங்க. ஸோ அந்த சமூத் அப்படிங்கிற ஒரு நல்ல மனிதருடைய பெயரையே அவர்களுக்கு பின்னால் வந்த சமுதாயத்துக்கு சமூது சமுதாயம் என்பதாக பெயர் வைக்கப்பட்டது. இப்படிப்பட்ட சமூத் என்கிற ஒரு சமுதாயத்திற்கு தான் நபியாக வந்தவர் யார்? யாருங்க? நம்ம ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம். சரி, இந்த ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாமை குறித்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தோம் போன நேற்றைய உரையிலே. இவர்கள் அரபி பேசிய ஒரு நபியாகவே இவங்க வந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதையும் நீங்க உங்க மனசுல பதிவு செய்து கொள்ள வேண்டும். இவங்க தபூக் அப்படிங்கிற ஒரு இடத்தில் வசித்ததாக தகவலை நீங்க பாக்குறீங்க. தபூக் அப்படிங்கிற இடத்துல வந்து இன்னைக்கும் அந்த இடம் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில தபூக் அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய யுத்தமே நடந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தபூக் இடத்தை கடந்து வரும்போதெல்லாம், தபூக் இடத்தை அவங்க போர் முடிஞ்சு அந்த இடத்தை கடந்து வராங்க. மக்களே, இந்த இடத்தை நீங்கள் கடந்து வரும்போது யாரும் அழாமல் கடக்க வேண்டாம், அழுத மக்களாகவே இந்த சபை நீங்கள் கடந்து வாருங்கள் என்பதாக பெருமானார் சொன்னார். ஏனென்றால் இது அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்கிய இடம். இங்கே இருந்து எந்த விதமான தண்ணீரையும் எடுத்து செல்லாதீர்கள். அதை மீறியும் சில சஹாபாக்கள் தண்ணீரை எடுத்தார்கள் முன்கூட்டியே. இந்த ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சை கேட்ட உடனே தூக்கி கீழே போட்டாங்க. ஏன்? இந்த இடத்துல அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்கி இருக்கிறது, வேகமாக விரைந்து செல்லுங்கள் இந்த இடத்தை விட்டு என்பதாக சொன்னார்களாம். அப்படிப்பட்ட தண்டனைக்கு அந்த மக்கள் ஆளானார்கள் என்றால் என்ன காரணம், என்ன தண்டனை அல்லாஹ் வழங்கினான்? கேளுங்கள் அன்பிற்கினியவர்களே. அந்த சமுதாயத்திலே ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் எப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை போல, ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை போல ஷிர்க்கும் பித்அத்தும் நிரம்பி வழிந்ததோ அதை விடவும் ஒரு படி மேலாக. ஏன்னா நாட்கள் குறை குறை என்னங்க ஆகும், கெட்ட விஷயங்களும் தவறான விஷயங்களும் கூடத்தான் செய்யும். முன்னாடி ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த அனாச்சாரம் கிடையாது. இன்னைக்கு செல்போனு, இன்டர்நெட்டு, இமெயிலு, எல்லா விதமான ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து பெரிய தவறான விஷயத்தை போய்கிட்டு இருக்கு சமுதாயம். நல்ல விஷயங்களும் இதுல இருக்கு, தவறுன்னு சொல்ல வரல. ஆனா அதிகமாக கெட்ட விஷயத்துக்காகத்தான் சமுதாயம் பயன்படுத்துது. அப்போ இன்னும் ஒரு, அதாவது ஒரு அறிக்கையில சொல்றான், 2025ல மூன்றாம் உலக போர் வந்துடும் போல இருக்கு. அது வந்து துப்பாக்கி ஏந்தியும் பீரங்களை ஏந்தி அந்த போர் நடக்காதான். சமுதாய சீர்கேடுகள்னால ஒவ்வொருத்தரும் தன்னைத்தானே அழிச்சுக்குவானா. குடியும் போதையும் போதைப் பொருட்களும் விபச்சாரங்களும் செய்து செய்து தன்னைத்தானே வாட்டி எடுக்கின்ற அளவுக்கு அந்த நிலைமை ஆயிரும். அந்த அளவு 2025 ரொம்ப ரொம்ப சீர்கேடுகள் ஆயிருமா. அப்போ நாட்கள் செல்ல செல்ல சீர்கேடு அதிகமாக தான் ஆகுது. அந்த மாதிரி நூஹ் நபியினுடைய காலத்துல இருந்த இணை வைப்பு கொஞ்சம் கூடி கூடி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில அந்த ஷிர்க் என்கிற ஒரு நிலைப்பாடு, இணை வைப்பு என்கிற அந்த நிலை ரொம்ப ரொம்ப கடுமையானதான். ரொம்ப ரொம்ப விபரீதத்துக்கு மேல போய் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில தான் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் நபியாக வந்தார்கள். 7வது அத்தியாயம் 73வது வசனம். வ இலா சமூத அஹாஹும் சாலிஹன், சமூத் என்கிற சமுதாயத்துக்கு அந்த சமுதாயத்திலே சகோதராக இருந்த சாலிஹை நாம் நபியாக அனுப்பினோம். கால யா கௌமி உஅபுதுல்லாஹ மா லகும் மின் இலாஹின் கைரு.
சொல்றார், மக்களே, உங்களை படைத்த இறைவன் அந்த அல்லாஹ் ஒருவன் தான், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை, அவனையே நீங்கள் வணங்குங்கள் என்பதாக அவர் சொன்னார். 15வது அத்தியாயத்தினுடைய 80வது வசனம், வலக்கது கத்தப அஸ்ஹாபுல் ஹிஜ்ரி அல் முர்சலீன். அந்த மக்கள் அந்த நபியை புறக்கணித்தார்கள். 27வது அத்தியாயத்தினுடைய 52வது வசனத்திலும் அந்த மக்கள் எவ்வளவு அல்சாட்டியங்களை பண்ணாங்க, எவ்வளவு விதமான பாவங்களை செய்தார்கள், எவ்வளவு அட்டுழியங்களை செய்தார்கள் என்பதாக இறைவன் அழகாக சொல்லி காட்டுகிறான். கொஞ்சம் கேளுங்கள். அந்த சமுதாயத்துக்கு எவ்வளவு பெரிய சிறப்புகளை வழங்கினான். எப்படி ஆது சமுதாயம் வந்து பலசாலிகளாக இருந்தார்களோ அதற்கு ஈக்குவலாக இந்த சமூத் என்கிற சமுதாயமும் ரொம்ப ரொம்ப பலசாலியாக இருந்தாங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. ஆனால் என்னத்தான் இறைவனுடைய நியாமத்தையும் இறைவனுடைய அருளையும் பெற்றிருந்தாலும் அந்த இறைவனையே விளங்காமல் இருந்தால் என்னங்க, அந்த இறைவனையே புரியாம இருந்தா, அந்த படைத்தவனுடைய தன்மைகளை புரியாம இருந்தா என்ன விளைவு ஏற்படும்? ஆக இந்த தொடரில் நாம் வந்து முக்கியமாக விளங்க வேண்டிய விஷயம், படைத்தவனை நாம் விளங்க வேண்டும். ஃபஅலம் அன்னஹு லா இலாஹா இல்லல்லாஹ். தன்னுடைய தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் ஆரம்பமாக சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? நபி நீங்க படிங்கம்மா, வணக்கத்திற்குரியவன் அந்த ஏக இறைவனை தவிர வேறு யாருமே இல்லை, நீங்க படிங்க. நம்ம இன்னைக்கு எத்தனை பேர் அல்லாஹ் படிக்கிறோம்? எத்தனை பேருக்கு அல்லாஹ் எங்க இருக்கான்னு தெரியுங்க? அல்லாஹ் எங்கங்க இருக்கான் சொல்லுங்க? அல்லாஹ் எங்க இருக்கான்? பல பேர் சொல்லுவோம், தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான்னு சொல்லுவோம். அல்லாஹ் அர் ரஹ்மான் அலல் அர்ஷிஸ்தவா, 7 வானங்களுக்கு மேல் அல்லாஹ் அர்ஷ் என்கிற சிம்மாசனத்தில் இருக்கிறான். இப்படி அல்லாஹ்வை குறித்து இன்ஷா அல்லாஹ் பின்வரக்கூடிய நாட்கள் நம்ம வந்து அல்லாஹ் சம்பந்தமான சில செய்திகளை நம்ம முழுமையா நாம் பகிர்ந்து கொள்வோம். அப்ப இந்த மாதிரி அல்லாஹ்வை குறித்து நாம் தெரியாம இருக்கிறோம், அல்லாஹ் புரியாம இருக்கிறோம். இதே நிலைமையில் அந்த மக்கள் இருந்த காரணத்தினால தான் இன்னைக்கு எப்படி அல்லாஹ் புரியாம அல்லாஹ் அல்லாதவர்கிட்ட போய் கேட்கிறோம், அதை கொடுங்க இதை கொடுங்க, இறந்து போன மக்கள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்றோம், அதை செஞ்சு கொடுங்க இதை செஞ்சு கொடுங்க, நாங்கெல்லாம் ரொம்ப பாவம் பண்ணிட்டோம், அநியாயம் செஞ்சிட்டோம், நாங்க ஸ்ட்ரைட்டா அல்லாட்ட போக முடியாது, எங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் தேவை. அதனால தான் அல்லாஹ்வுக்கு க்ளோஸா இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்கள்ட்ட போய் நாங்க கேட்கிறோம், அவங்க அல்லாட்ட வாங்கி கொடுப்பாங்க. ஏன்னா அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய கழுத்து பிடரி நிரம்பவே நான் பக்கத்துல இருக்க, ஏன்ட நீ கேளு, உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னுடைய அடியான் என்னுடைய அடிமை என்னிடத்திலே அவன் பிரார்த்தனை செய்தால், என்னிடத்திலே ஓடி வந்தால் நான் எல்லாவற்றையும் தருவேன். அவனுக்கு என்ன தேவை? அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் தருவேன். உணவு தேவையா, உடை தேவையா, இருப்பிடம் தேவையா, பொருளாதாரம் தேவையா, குழந்தை செல்வம் தேவையா, எல்லாவற்றையும் நான் தந்து அழகுபடுத்துவேனே. என்னுடைய அடியான் என்னிடம் வராமல் இருக்கிறானே, என்னை விட்டுவிட்டு என்னால் படைக்கப்பட்ட சிற்பி கேட்கிறானே. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கிறான், என்னை விட்டுவிட்டு யாரெல்லாம் நீங்கள் போய் அழைக்கிறீர்களோ அவர்கள் உங்களை போன்ற படைப்புகள் தான். உங்களுக்கும் பதில் தர முடியாது, தங்களுக்கு தாங்களும் எதுவும் செய்து கொள்ள முடியாத மக்கள்கிட்ட போய் கேட்கிறீங்களே, உங்கள் ரப் அப்படிப்பட்டவனா? உங்களுடைய இறைவன் அப்படிப்பட்டவனா? நீங்கள் கேட்டால் எப்பொழுதும் செவிமடிக்கக்கூடியவன் உங்களுடைய இறைவன், உங்களுடைய காரியங்களை எப்பொழுதுமே பார்க்கக்கூடிய அந்த இறைவன், உங்களுடைய காரியங்களை கணக்கிடக்கூடியவனாகவும் அந்த இறைவன் இருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்கிறான். மக்களே, அந்த அல்லாஹ்வை நாம் புரிய வேண்டும், அல்லாஹ்வை நாம் விளங்க வேண்டும். துக்கமா, கஷ்டமா, வேதனையா, மனக்குமுறல்களா, குடும்பத்திலே பிரச்சனைகளா, என்னுடைய ரப் எனக்கு இருக்கிறான், எனக்கு என்னுடைய ரஹ்மான் எதை நாடினாலும் எதை செய்தாலும் நன்மையோ தீமையோ நன்மையை தான் எனக்கு செய்வான். பைக்லயே போயிட்டு இருக்கிறோம், சின்னதா கீழே விழுந்து கையில அடிபட்டுருச்சா, இதுல எனக்கு ரொம்ப நன்மை வச்சிருப்பான். வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்கோம், திடீர்னு ஒரு லாஸ் ஆகி போச்சா, இதுலயும் என் ரஹ்மான் நன்மையை வைத்திருப்பான். திடீரென்று நம்முடைய பிள்ளைக்கு குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா, இந்த நிலைமையில ரஹ்மான் நன்மை வைத்திருப்பான். எல்லாமே அல்லாஹ் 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 என்கிற ஒரு பக்குவத்தோடு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அதை விட சிறப்பான ஒரு தகுதியை அல்லாஹ் எதிர்பார்ப்பதில்லை. என்ன விளங்கு மக்களே, என்னை புரிந்து கொள்ளுங்கள், என்னை நீங்கள் விளங்கி என்னை நோக்கி நீங்கள் சாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும், உங்களுடைய ரஹ்மானிடத்திலே உங்களுடைய ரப்பிடத்தில் நீங்கள் விரைந்து வாருங்கள், அந்த அல்லாஹ் உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவான். ஏன் இதெல்லாம் இப்ப இங்க சொல்றேன்னா, இந்த ரப்பை அல்லாஹ்வை நாம் விளங்க வேண்டும். அந்த அல்லாஹ்வை விளங்காமல் அந்த சமூத் என்கிற சமுதாயம் இணை வைத்த காரணத்தினால் பல தண்டனைக்கு அவர்கள் ஆளானார்கள். தபூக் என்கிற ஊரில் அவர்கள் வசித்தார்கள். புகாரிலே வரக்கூடிய 3378வது நபிமொழி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இந்த சமூத் சமுதாயம் தபூக் என்கிற இடத்திலே வைத்து கடுமையான முறையில் தண்டனை வழங்கப்பட்டதாக ஒரு செய்தி நீங்க பாக்குறீங்க. அந்த சாலிஹ் நபியினுடைய தாவா எப்படியெல்லாம் ஒரு அல்லோலப்பட்டு சித்திரவதைகளை அனுபவித்து எவ்வளவோ கஷ்டங்களை கொடுத்தாங்க. ஏய்யா எங்கள்ல ஒரு ஆளா தான் நீங்க இருந்தீங்க, நல்லவரா தானே இருந்தீங்க, என்ன ஆச்சு திடீர்னு உங்களுக்கு என்று கேலி கிண்டல்கள் செய்கிற அளவுக்கு ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை அந்த மக்கள் வேதனைகளை கொடுத்தார்கள். 7வது அத்தியாயத்தின் 75 மற்றும் 76வது வசனத்திலே அல்லாஹ் அந்த மக்கள் எப்படியெல்லாம் கஷ்டங்களை கொடுத்தான், என்ன கஷ்டங்களை கொடுத்தான் என்பதாக அழகாக சொல்லி காட்டுகின்றான். ஆனாலும் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் தாவாவை விடுவதை போல தெரியவில்லை. மக்களுக்கு இஸ்லாமையும் மார்க்கத்தையும் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். மாலக்கும் லா தஅபுதுன இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர ஏன் பிற விஷயத்தை போய் வணங்குறீங்க? காலு யா சாலிஹ் கத் குன்த ஃபீனா மர்ஜுவன் கப்ல ஹாதா. சாலிஹா, இதுக்கு முன்னால் நீங்க ரொம்ப அறிவாளியா இருந்தீங்க, ரொம்ப ரொம்ப ஞானம் உள்ள ஆளா இருந்தீங்க, ஆனா இப்ப என்னமாச்சு உங்களுக்கு, இவ்வளவு புலம்புறீங்க? இன்னமா அன்துமல் முஸஹரீன். எல்லா நபியும் என்ன சொன்னாங்க, நீங்க சூனியம் வைக்கப்பட்ட ஆளா இருக்கிறீங்க. சில பேர் பார்ப்போம், அப்படியே ஒண்ணும் தெரியாத ஆள் மாதிரி என்ன பண்ணுவான், அப்படியே ஏதோ ஒரு மந்திரிச்சு விட்ட மாதிரின்னு சொல்லுவோம் இல்லையா, மந்திரிச்சு விடுறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது மார்க்கத்துல. அந்த மாதிரி என்ன பண்ணுவான், தான் எங்க இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி கேரா சுத்திட்டு இருப்பான். அந்த மாதிரி என்ன நீங்க சாலிஹே உங்களுக்கு ஏதாவது ஆகி போச்சா? ஏன்பா அல்லாஹ்வை சொல்றேன். இன்னைக்கு சில பேர்ட்டங்க இஸ்லாம்னா இதுதான், குரான் ஹதீஸ்னா இதுதான் சொன்னா உங்களாம் வேற வேலை இல்லையா, திமிரா பேசுவாங்க.
எனக்கு குர்ஆன் ஹதீஸ் முக்கியம் கிடையாது, என்னுடைய ஹஸ்ரத் என்ன சொல்றாரு, குர்ஆன் ஹதீஸ்க்கு ஆப்போசிட்டா என்னுடைய ஆலிம் சார் சொன்னா நான் கேட்பேன் என்கிற ஒரு மன பக்குவத்தில் இந்த சமுதாயம் இன்னைக்கு இருக்குதுங்க. ஆனா அதே மாதிரியான தண்டனை, அதே மாதிரியான ஒரு தவறை தான் செஞ்சான். ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாமை புறக்கணித்தார்கள். ஆனா ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒருபோதும் தாவா விடுவதை போல இல்லை. மக்களே, உங்கள் ரப் எப்படிப்பட்டவன் தெரியுமா? உங்களுக்கு நோய் இருந்தால் உங்களை நோயை குணப்படுத்துவான். நீங்கள் பசியாக இருந்தால் உங்களுக்கு உங்கள் ரப்பு உணவளிப்பான். நீங்கள் மனவேதனை அடைந்தால் அந்த மனவேதனைக்கு மருந்தாக உங்கள் ரஹ்மான் இருப்பான். அந்த ரஹ்மான் நோக்கி வாருங்களேன், அந்த அல்லாஹ்வை புரிந்து கொள்ளுங்களேன் என்பதாக அந்த ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிற தாவாவை நாம் பார்க்கலாம். அந்த ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு பாறைக்கு அருகிலே மக்கள் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கும் போது தாவா செய்கிறார். வெறுப்படைந்த அந்த மக்கள், எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே இருக்கிறீங்களே. நம்மளே சில பேர் இருப்பாங்க, நம்முடைய வீட்டுல நம்முடைய வாப்பா தொழுவ மாட்டாரு, நம்முடைய மனைவி சொல்லி சொல்லி தான் தொழுவோம், நம்முடைய உம்மா தொழுவ மாட்டாங்க, வெளில மட்டும் தொழுகிற மாதிரி ஆக்டிங் எல்லாம் கொடுத்துக்குவாங்க. சில பேர் இருக்கிறாங்க அப்படி. அந்த மக்கள்கிட்ட நம்ம சொல்லுவோம், என்னங்க உங்க வீட்டிலேயே நீங்க தொழாம இருக்கிறீங்களே, வீட்டில் இருக்கக்கூடிய மக்களை தொழ வைக்காம இருக்கிறீங்களே. நான் என்னங்க பண்றது, சொல்லிட்டேன். இவர் ஒரு தடவை சொல்லியிருப்பார், ரெண்டு தடவை சொல்லியிருப்பாரு, அல்லது 10 தடவை சொல்லியிருப்பாரு. ஒரு விஷயத்தை நம்ம வந்து சொல்றோம் என்று சொன்னால் கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் சொல்லிட்டேன் கேட்கலன்னு விட்டுறக்கூடாதுங்க. மனைவி இருக்கிறாங்களா, மனைவிட்ட வந்து சரியான இபாதத் இல்லையா, சரியான நடைமுறைகள் இல்லையா, ஒரு தடவை சொல்றோம் கேட்கலையான்னு விட்டுறக்கூடாது, சொல்லிக்கிட்டே இருக்கணும். கணவர் திருந்தாம இருக்கிறாரா, கணவர் சுப தொலை கிளாம இருக்கிறாரா, 2 நாள் எழுப்பிவிட்டேன் எந்திரிக்கல, நான் எனக்கு என்ன நான் எப்படி தொழுதுட்டு போறேன்னு சொல்லக்கூடாது. ஒரு விஷயத்தை நம்ம சொல்றோம் என்று சொன்னால் அதுல அலுப்பு வரக்கூடாது, அதுல ஒரு சலிப்பு ஏற்படக்கூடாது. நிச்சயமாக இன்றைக்கு இல்லைனாலும் 10 வருஷம் ஆனாலும் ஒரு 5 வருஷம் ஆனாலும் என்னுடைய கணவனுக்கு, என்னுடைய தாய்க்கு, என்னுடைய மனைவிக்கு இஸ்லாமை அல்லாஹ் கொடுப்பாங்கிற ஒரு உறுதியோடு நம்ம தாவா செய்யணும். அப்படிப்பட்ட அழைப்பு பணியைத்தான் அல்லாஹ் விரும்புறான். அந்த மாதிரி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சலிக்காமல் மார்க்கத்தை சொல்லிட்டே இருக்கார். மக்கள் வெறுப்படைந்து எப்ப பார்த்தாலும் இதே சொல்லிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்டு, சரி நீங்க நபி நாங்க நம்பணும்னு சொன்னா ஒரு அற்புதத்தை நீங்க கொண்டு வாங்க. இந்த பாறைக்கு கல் பாறை இருக்கு பாத்தீங்களா, இந்த கல் பாறைய உடைத்து கொண்டு ஒரு ஒட்டகம் வர வேண்டும் கேட்டாங்க. கற்பாறை உடைத்துக் கொண்டு ஒரு ஒட்டகம் வரணுமா, அந்த ஒட்டகம் எப்படி இருக்கணும், கர்ப்பிணி ஒட்டகமாக இருக்கணும் என்பதை போல கேட்டார்கள். ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ் உன்னுடைய ஆற்றலால் கேட்கிறேன், உன்னுடைய அற்புதத்தை வெளிப்படுத்து ரஹ்மானே என்று கேட்டபோது அதே சபையில் அந்த பாறையை உடைத்துக் கொண்டு ஒரு ஒட்டகத்தையும் அல்லாஹ் கொண்டு வந்தான். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்தாக நாம் இருக்கிறோமே, நமக்கு வந்து எந்த சமுதாயத்துக்கும் கிடைக்காத ஒரு கண்ணியம் நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறாங்க. என்ன தெரியுமா, நாம எந்த விதமான அற்புதங்களையும் கண்ணுக்கு நேரா பார்க்கல, ரசூலுல்லாஹ் நேரா பார்க்கல, அல்லாஹ்வுடைய ஆயத்துக்கள் இறங்கி அந்த சம்பவங்கள் நமக்கு கண்ணு கூட பார்க்கல. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உம்மத்திலேயே சிறந்த மக்கள் யார் தெரியுமா?
சஹாபாக்கள் சொன்னாங்க, மலக்குமார்கள் தான் படைப்பிலே சிறந்தவங்க. இல்ல, அவங்க அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவங்க தான், சிறப்பானவங்க தான். ஆனா அவங்க இல்ல, ஏன்னா அவங்க வந்து நன்மை தான் செய்வாங்க, தீமை செய்ய மாட்டாங்க. ரெண்டாவது யார் இருப்பான்னு கேட்கறாங்க. நபிமார்கள் தான் சிறந்த படைப்பு, சிறந்தவங்க தான், அல்லாஹ் க்ளோஸ் ஆனவங்க தான். ஆனா அவங்க தவறு செஞ்சா கூட அல்லாஹ் வஹீயை திருத்தி கொடுத்துருவான். சஹாபாக்கள் நாங்களா யார சொல்லலாம், நாங்களா சிறந்த மக்களா? நீங்களும் சிறந்த மக்கள் தான், அல்லாஹ்வே உங்களை பொருந்திக்கிட்டான். ஆனால் உங்களோட நான் நபியாக இருக்கிறேன், நீங்க தவறு செஞ்சீங்கன்னா நான் திருத்தி கொடுப்பேம்மா. யாரோ சார் நீங்களே சொல்லிருங்க, அல்லாஹ் ரசூல் எல்லாமே தெரியும்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு பின்னால் ஒரு சமுதாயம் வரும், அவர்கள் என்னை பார்த்திருக்க மாட்டார்கள், நான் கருப்பா வெள்ளையா குட்டையா நெட்டை என்று எதுவுமே அவங்க தெரிஞ்சிருக்காது. ஆனால் நான் சொன்னேன் என்பதற்காக முழுமையா என்னை ஃபாலோ பண்ணுவாங்க. இதுதான் என்னுடைய வழிமுறை என்று தெரிந்த பின்னால் என என்னுடைய வழிமுறை அப்படியே அச்சு பேசாமல் அவங்க பின்பற்றுவார்களே, அவர்கள் தான் நாளைய மறுமையில் என்னுடைய உம்மத்தாக என்னுடைய சிறந்த மக்களாக வந்து இருப்பாங்க. நீங்க எல்லாரும் சிறந்தவங்க தான், அவங்க இன்னும் சிறந்த மக்களாக இருப்பாங்க என்று நம்மை தான் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே, நம்மை பார்த்து தான் அல்லாஹுடைய தூதர் அன்றைக்கு சிறப்பு சொல்லி காட்டினாங்க. ஏன்னா நம்ம ரசூலுல்லாஹ்வுடைய அற்புதத்தை கண் கூட பார்க்கல, அவங்க எப்படி எல்லாம் போர் பண்ணாங்கன்னு பார்க்கல, ரசூலுல்லாஹ் கூட ஏன் அந்த சஹாபாக்கள் இருந்தாங்களே, எப்படி வஹி இறங்குச்சு, புது புது செய்திகளை சொன்னாங்களே, அந்த மாதிரி நமக்கு ஒண்ணும் நம்ம கண் கூட பார்க்கல. இருந்தால் நம்புறோமா இல்லையா? எங்களுடைய நபி சொன்னால் நாங்கள் உயிரை கொடுத்தாவது அதை செய்வோம்னு சொல்லி, எங்களுடைய ரஹ்மான் சொன்னால் அதற்கு நாங்கள் கண்டிப்பாக செய்மடிப்போம்னு சொல்லி, அப்படிப்பட்ட மக்களாக நாம் சிறப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆனா அந்த சிறப்பையே உணராம, அந்த கண்ணியத்தையே புரியாம அலட்சியமாக வாழக்கூடிய மக்களும் நம்மில் சிலர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்ப இந்த செய்தி எதற்காக? அந்த கண்கூடாக கேட்டவுடனே அல்லாஹ் வெளிப்படுத்தினாங்க. எப்படிப்பட்ட ஒரு அதை பார்த்து நம்பிக்கை வர வேணாம் அந்த மக்களுக்கு. அதை பார்த்து அல்லாஹ் தண்டனை கொடுத்தான், சும்மா அல்லாஹ் தண்டனை கொடுக்க மாட்டான். அல்லாஹ் எவ்வளவோ கருணையாளன், எவ்வளவோ ரஹ்மத்துடையவன். திமிருத்தனமும் பிடிவாத குணமும் அழுச்சாட்டிய குணமும் வரும்போது அல்லாஹ் விடுவானா? எங்க உங்க பெண்கள் இந்த நிகழ்ச்சி பாக்குறீங்களே, உங்களுடைய பிள்ளை வந்து நீங்க சொல்லி பேச்சு கேட்கல, கண்டிப்பீங்க, அடுத்து திட்டுவீங்க, அடுத்து லைட்டா அடிப்பீங்க, ரொம்ப பிடிவாத என்ன பண்ணீங்க, அடிச்சு துன்புறுத்த மாட்டீங்க, கடுமையா அடிக்க மாட்டீங்க, சூடெல்லாம் போட்டு வைக்க மாட்டீங்க. அப்ப மனுஷனுக்கே இவ்வளவு கோவம் வரும்போது அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஒரு தடவை அல்ல பல தடவை புறக்கணித்து திமிரா பேசும்போது அல்லாஹ் விடுவானா? அசீசுன் துன்திகாம், அல்லாஹ் பழி வாங்குவதில் மிக மிக கடுமையானவனாக இருக்கின்றான். அப்போ அந்த ஒட்டகம் வெளியானது. ஹாதிஹி நாகத்துல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய ஒட்டக மக்களே, இதை நீங்கள் எந்த வகையிலும் கொன்றுவிடக் கூடாது என்கிற ஒரு கட்டளையும் அந்த நபி ஸாலிஹ் அலைஹி சொல்றார். ஒட்டகம் வெளிப்படுத்தியாச்சு, இதை பாதுகாத்துருங்க, இது அது பாட்டுக்கு மேயிட்டும், அது பாட்டுக்கு சாப்பிடட்டும், அதை நீங்க எதுவும் பண்ணிடாதீங்க, கொண்டுட்டீங்கன்னா அதோட முடிஞ்சு போச்சு, க்ளோஸ், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய தண்டனை அன்றுதான் இறங்கும் என்று ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம். அப்போ அந்த ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் 26வது அத்தியாயத்தின் 153 முதல் 156வது வசனம் நீங்க ஃபுல்லா பண்ணா இந்த நிகழ்ச்சி நமக்கு நேரம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது, எல்லா வசனங்களையும் படித்து காண்பிக்க நமக்கு நேரம் இல்லை. ஆக ஆர்வம் உள்ளக்கூடிய மக்கள் அந்த வசன எண்களை நீங்க குறித்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சி முடிந்த பின்னால் அதை நீங்க படிச்சுக்கலாம். அப்போ 27வது அத்தியாயத்தினுடைய 45 முதல் 51 வரையிலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த ஒட்டகத்தினுடைய தன்மைகளையும் அந்த ஒட்டகம் எப்படிப்பட்ட ஒரு அற்புதமாக இருந்தது என்பதையெல்லாம் அல்லாஹ் அதில் விவரித்து காட்டுகின்றான். 11வது அத்தியாயத்தினுடைய 64, 65 அல்லாஹ் சொல்லுகிறான், யா கௌமி ஹாதிஹி நாகத்துல்லாஹி லக்கும் ஆயத்துன், இது அல்லாஹ்வுடைய ஒட்டகம், இதுல பெரிய அத்தாட்சி உங்களுக்கு இருக்கிறது, அதை விட்டுருங்க. தவக்குலு ஃபில் அர்தி, பூமியில சாப்பிடட்டும், அல்லாஹ்வினுடைய பூமியில சாப்பிடட்டும், அதை எந்த விதமான தொல்லையும் கொடுத்துறாதீங்க. ஃபயௌஹுதுக்கும் அதாபுன் கரீப், சமீபத்தில் உங்களுக்கு அதாப் வந்து பிடிச்சுக்கும். 91வது அத்தியாயத்தினுடைய 11 முதல் 15 வரை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கஸ்ஸபத் சமூது, அந்த சமூதினுடைய மக்கள் வந்து அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை பொய்ப்படுத்தினார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, அல்லாஹ் உன்னை செய்யக்கூடாதான் செய்யக்கூடாது, எனக்கு அது பிடிக்கலையே, எனக்கு பிடிக்குதே நான் செய்வேனேன்னா அல்லாஹ் பார்க்கக்கூடாது. ஒரு மூமினுடைய பண்பு அல்லாஹ் ரசூலும் உன்னை ஏவினால் செய்யணும். மா கான லி மூமினின் வலா மூமினத்தின் இதா கால அல்லாஹு ரசூல் அம்ரன், அல்லாஹ் ரசூலும் உன்னை சொல்லிட்டானா செஞ்சு முடிக்கணும். அதான் ஒரு மூமினுடைய பண்பாக இருக்கணும். அல்லாஹ் ரசூலுடைய கருத்துக்கு மாற்றமாக நம்முடைய கருத்து உள்ளே வருமையானால் அவனிடத்திலே உண்மையான இறை நம்பிக்கை இல்லை என்பதுதான் அந்த ஆயத்தினுடைய அர்த்தம். இந்த ஆயத்தை உங்களுக்கு வேணுமா குர்ஆன்ல பார்க்கணுமா? 33வது அத்தியாயத்தினுடைய 33 நீங்கள் எடுத்து புரட்டி பாருங்கள். நிகழ்ச்சி முடிஞ்ச பின்னால பயான் கேட்கறது அதிகம் யூஸ் இருக்கு, ஆனா அதை விட அதிகம் யூஸ் புத்தகங்களை படிக்கணும். இந்த ஆயத்தை சொன்னால் எடுத்து பார்ப்போம். அப்படி படிக்கும்போது நம்முடைய ஈமான் இன்னும் அதிகமாக வலுவடைகின்றது. ஆக அந்த ஒட்டகம் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த மக்களுடைய அப்படியே வந்து அவங்களுக்கு வந்து குறுகுறுன்னு இருக்கு, என்ன இந்த ஒட்டகத்தை எப்படியாவது கொல்லணும், நம்முடைய நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப டார்ச்சர் தர, அதாவது அந்த ஒட்டகத்தை பார்த்தாலே சாலிஹ் நபியினுடைய அந்த அழைப்புணி தான், அதாவது ஒட்டகம் வந்துருச்சு திருந்திருவோம், பெரிய அற்புதம் சொல்லி திருந்தல, எப்படியாவது கொல்லணும்னு சொல்லி பல திட்டங்கள் தீட்டினார்கள். அந்த சாலிஹ் நபியினுடைய சமுதாயம் சமூத் என்கிற சமுதாயம் எந்த அளவுக்கு சொன்னா குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 27வது அத்தியாயத்தின் 48வது வசனத்தை சொல்லி காட்டுகின்றான். வகான ஃபில் மதீனத்தி சஅத்து ராஹதின் யுஃப்ஸிதூன ஃபில் அர்தி வலா யுஸ்லிஹூன். 9 கெட்ட குணம் கொண்ட அந்த பாவிகள் என்ன பண்ணாங்க? 9 கெட்ட குணம், 9 பாவிகள் அந்த ஊர்ல வந்து கெட்ட குணத்தோடு வாழ்ந்தவர்கள் இந்த ஒட்டகத்தை கொல்ல வேண்டும் என்பதற்காக திட்டம் தீட்டினார்கள். அந்த திட்டம் தீட்டி எப்படிப்பட்ட ஒரு அழிவை ஏற்படுத்தினார் என்று சொன்னால், அந்த ஒட்டகத்தை அறுத்து, அந்த ஒட்டகத்தை, அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், அந்த ஒட்டகத்துடைய கால் நரம்புகள் எல்லாம் துண்டித்தார்களாம். அஸ்தக்ஃபிருல்லாஹ். அந்த ஒட்டகத்தினுடைய காலை வெட்டி அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்கிறது கூட புரியாம சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் இப்படியாவது நம்ம தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மோசமான மனிதர்கள் அந்த ஒட்டகத்தை அறுத்து எறிந்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை காப்பாற்ற வேண்டும். ஆக மக்களே, இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நீங்கள் கேட்க இருக்கிறீர்கள். இனி அடுத்து வரக்கூடிய நபிமார்களுடைய வரலாறு இன்னுமே நம்ம நெகிழ செய்யக்கூடிய வரலாறு. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் எந்த அளவுக்கு ஏகத்துவத்துக்காக போராடினார், எந்த அளவுக்கு தக்குவாவுக்காக வாழ்ந்தார், எந்த அளவுக்கு சலிக்காமல் மார்க்கத்தை சொன்னார். இன்னைக்கு நம்ம அதுதான் பாயிண்ட்.
நம்ம வீட்டுல மார்க்கத்தை சொல்றோம், உலகத்துல இஸ்லாம சொல்றோம். ஒரு தடவை சொல்லிட்டேன், எத்தனை தடவை நம்ம பிள்ளைக்கு சொல்றது, கேட்க மாட்டேங்கிறான். அந்த சலிப்பு மட்டும் மார்க்கத்துல வரலாம். எதுல வேணாலும் சலிப்பு வரலாம், சோர்வு வரலாம். ஆனால் இறைவனுடைய மார்க்கத்தை எடுத்துரைக்கக்கூடிய பணியில் சோர்வு வந்தால் அதை அல்லாஹ் பொறுத்துக் கொள்ள மாட்டான். குந்தும் கைர உம்மத்தின், நீங்கள் தானப்பா சிறந்த சமுதாயம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக வெளியாக்கப்பட்ட மக்கள் நீங்கள். தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நீங்கள் ஏவுகிறீர்கள். எதற்காக? சில பேர்லாம் பாப்போம், என்னையா மனுஷ வாழ்க்கையா வாழ்றாங்க, தன்னுடைய வீடு, தன்னுடைய கடை, தன்னுடைய குடும்பம், இதுதான் வாழ்க்கை நினைச்சு கொண்டிருக்கிறார்கள். தன்னை சுற்றி ஒரு சமுதாயம் இருக்கிறது, தன்னோடு பழகக்கூடிய நண்பர்கள் இருக்கிறார்கள், நம்முடைய உறவுகள் இருக்கு, அவங்கள்ட்ட மார்க்கத்தை சொல்லுவோமே. ஏன் தான்ட்ட மார்க்கம் தானே, தான்ட்ட இஸ்லாம் தானே, தான் தொழுவது இல்லை, தான்ட்ட குரானே என்னன்னு தெரியறது கிடையாது. பின்ன எப்படி அடுத்த ஆள்கிட்ட போய் சொல்ல முடியும்? இந்த தன்மையோடு வாழ்ந்து மரணித்தால் அல்லாஹ் வெற்றியை தரமாட்டான். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். நாம் இஸ்லாமிய மார்க்கத்தில் தனி மனித ஒழுக்கத்தோடு வாழ்ந்து தன்னை சீர்திருத்திக் கொண்டு பிற சமுதாயத்தையும் சலிப்பு தட்டாமல் சீர்திருத்திக் கொள்ளக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த படிப்பினையோடு இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியை முடிக்கலாம். நாளை தினம் அந்த ஒட்டகத்தை அறுத்த காரணத்தினால் அந்த சமூக என்கிற சமுதாயத்தை அல்லாஹ் எப்படியெல்லாம் அழித்தான், எவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்தான், இன்ஷா அல்லாஹ் அதை பார்த்துவிட்டு அடுத்த நபிக்கு நாம் செல்லலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு எந்த சிறப்பான சமுதாயம் என்ற அந்தஸ்தை வழங்கினானோ அந்த சிறப்பான சிறந்த உம்மத் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத் என்கிற அந்தஸ்தோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியசாலிகளாக, அவருடைய மார்க்கத்திலே பிடிமானத்தோடு இருந்து வாழக்கூடிய மக்களாக, நம்முடைய குடும்பத்தையும் சமூகத்தையும் சீர்திருத்தக்கூடிய பணியில் இறங்கி துணிச்சலாக வேலை செய்யக்கூடிய மக்களாக நம் எல்லோரையும் இறைவன் ஆக்கி அருள் புரிவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன் நார். அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார். வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Who is the Loved One? Allah. Who is Ar-Rahman? Allah. Who is Al-Mannan?